எள்ளு பொடி பண்ணுறதுக்கு நான் இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். கடாய் சூடாயிருச்சு. ஒரு நாலு ஸ்பூன் எள்ளு எடுத்துருக்கிறேன், கருப்பு எள்ளு. அதை நான் வறுத்துக்கிறேன். எள்ளு நல்லா வெடிச்சிட்ருக்கு. இப்போ எள்ளு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நான் வந்து எடுத்துடுறேன். அடுத்து காரத்துக்கு காஞ்ச மிளகா போடுறேன். இப்போ காஞ்ச மிளகாவையும் நல்லா வறுத்துக்கலாம். நான் வந்து ஒரு ஒம்போதுலேருந்து பத்து காஞ்ச மிளகா போட்டிருக்கிறேன். எனக்கு காரம் வேணுன்றதுனால. உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியாக கூட போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாவையும் வறுத்தாச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ வறுத்ததை இந்த எள்ளில் சேர்த்துடலாம். இப்போ இந்த வறுத்த எள்ளு காஞ்ச மிளகா கூட ஒரு அஞ்சு பூண்டு பல் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு சின்ன பீஸ் புளியும் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு. இப்போ இந்த எள்ளு காஞ்ச மிளகா ரெண்டுமே கொஞ்சம் ஆறட்டும். ஆறதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். எள்ளு காஞ்ச மிளகாலாம் ஆறிடுச்சு. இப்போ இதை நான் வந்து ஜாருக்கு மாற்றிடுறேன். இப்போ இதில் வந்து தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாம தான் நல்லா கொர கொரப்பாக இதை அரைச்சிக்கணும். நான் இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி தான் அரைச்சி எடுக்கணும். டேஸ்டான எள்ளு பொடி ரெடி ஆயிடுச்சு. இந்த சிம்பிளான எள்ளு பொடியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். இதில் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டும் கூட மிக்ஸ் பண்ணி நீங்கள் சாப்பிட்லாம். இல்லாமல் இந்த மாதிரி வெறுமனையை கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.